السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சென்ற அமர்விலே ஜனாசாவை அவசரமாக அடக்க வேண்டும் என்று பேசினோம். இதில் ஒரு கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஜனாசா இரண்டு நாட்களாக வைக்கப்பட்டு அடக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை மண்டே மார்னிங் துஹாவுடைய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள். அவர்கள் செவ்வாய்க்கிழமை இரவு நேரம், புதன்கிழமை இரவு நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஜனாசா வைக்கப்பட்டிருந்தது. அதை விட கொஞ்சம் குறைவான நேரம் அளவு வைக்கப்பட்டிருந்தது. இதை வைத்து ஒரு கேள்வி, ஜனாசாவை அடக்குவதை பிற்படுத்த முடியுமா? இரண்டு விடயங்கள் இருக்குமானால் ஜனாசாவை அடக்குவதை பிற்படுத்த முடியும். முதலாவது, அந்த உடம்பு பாதுகாக்கப்படும், அதற்குரிய வசதிகள் இருக்கும் என்றால். இரண்டாவது, பிற்படுத்த வேண்டிய தேவை, அந்த உடம்பில் மௌத்தான விஷயத்திலே சந்தேகம் இருக்கின்றது அல்லது வேறு முக்கியமான அவசியமான தேவை இருக்கும் என்றால் பிற்படுத்த. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உடலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய உடம்பை சாப்பிடுவதை பூமிக்கு ஹராமாக்கி விட்டார். அதை ரெண்டு சஹாபாக்கள் உறுதிப்படுத்தினார்கள். அலி ரலியல்லாஹு குளிப்பாட்டியவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடம்பிலே எந்த ஒரு அழுக்கையும் நான் பார்க்கவில்லை. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் வாழும் பொழுதும் மனமாக ஆரோக்கியமாக இருந்தீர்கள், மௌத்தானதுக்கு பின்னாலும் உங்களது உடல் ஆரோக்கியமாகவும் வாசமாகவும் நல்ல மனமானதாகவும் இருக்கின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வருகின்றார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவை பார்த்து முத்தமிட்டார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், வாழும் பொழுதும் மௌத்தானதுக்கு பின்னாலும் நீங்கள் மனமாகத்தான் இருக்கின்றீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள். இரண்டாவது காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா பிற்படுத்த அடக்குவதை பிற்படுத்துவதற்கு சில காரணங்கள் காணப்பட்டது. முதலாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மௌத்தை ஏற்றுக்கொள்வது சஹாபாக்களுக்கு கஷ்டமாக இருந்தது. உலகத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு முசீபா இழப்பு நபியுடைய இழப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் யாருக்காலும் ஒரு சோதனை ஏற்பட்டால் நான் மௌத்தாகுவது என்ற சோதனையை நினைவு கூர்ந்து பாருங்கள். உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மௌத் என்ற சோதனையை விட, முசீபத்தை விட வேறு எந்த சோதனையும் உலகத்தில் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மௌத்தை பற்றி அனஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அதுதான் மதீனாவுக்கு வெளிச்சமான சந்தோஷமான நாளாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தான நாள் மதீனாவுக்கே இருள் நிறைந்த சோகமான ஒரு நாளாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மௌத்தை சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கவில்லை, கஷ்டமாக இருந்தது.
உமர் ரலியல்லாஹு தைரியசாலி சொன்னார்கள், யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொல்வார்களோ அவர்களை நான் கொன்று விடுவேன் என்றார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஹுத்பாவை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு செய்தார்கள். வந்தார்கள், வந்து சொன்னார்கள், மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். யார் முஹம்மதை வணங்கினாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கினாரோ அந்த முஹம்மத் மரணித்து விட்டார். வமன் கான யஅபுதுல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். யார் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தாரோ அல்லாஹ் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பான், அவனுக்கு அழிவே கிடையாது, மௌத்தே கிடையாது என்ற அந்த ஹுத்பாவை செய்து அனைவருடைய வாயை மடக்க செய்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌத்தை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டார். இரண்டாவது பிரச்சனை வந்தது, எங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்படுவது? இதற்கும் முடிவை கட்டினார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. நபியுடைய ஹதீஸை சொன்னார்கள், ஒரு நபி எந்த இடத்தில் மரணிப்பாரோ அந்த இடத்தில் தான் அடக்கப்பட வேண்டும் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது வீடு இன்று மஸ்ஜித் நபவிக்கு சென்றால் ரவுதா ஷரீஃப் என்று நாம் சென்று அவர்களை சியாரத் செய்கின்றோம், அந்த இடத்தில் தான் அடக்கப்பட்டது. மூன்றாவது கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் யார் ஹலீஃபாவாக வருவது என்பதிலே சஹாபாக்களுக்கு இடையிலே பாரிய கருத்து வேற்றுமை இருந்தது. அன்சாரிகள் தங்களுக்கு மத்தியில் ஒருவர் வர வேண்டும் என்றார்கள், முஹாஜிரீன்கள் தங்களுக்கு இடையிலிருந்து ஒருவர் வர வேண்டும் என்றார்கள். கடைசியில் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஒன்றுபட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹலீஃபாவாக நியமித்தார்கள். இதற்கும் பெரிய ஒரு நேரம் எடுத்தது. நான்காவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு சஹாபாக்களும் தனித்தனியாக வந்துதான் தொழுகை நடத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இமாம் ஜமாஅத்தாக ஜனாசா தொழுகை நடத்தப்படவில்லை. சஹாபாக்களுடைய எண்ணிக்கை மிக பெரும் எண்ணிக்கை இருந்தது. ஹஜ்ஜத்துல் வதாயிலே சொல்லப்படுகின்றது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் இருந்தார்கள். இத்தனை சஹாபாக்களும் தனித்தனியாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுவிப்பதாக இருந்தால் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு நேரம் தேவைப்பட்டிருக்கும். இத்தனை நியாயமான காரணங்களுக்கும் காரணங்களை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஜனாசா பிற்படுத்தப்பட்டது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஜனாசா தொழுகை இமாம் ஜமாஅத்தாக நடைபெறவில்லை என்பதற்கு உலமாக்கள் பல காரணங்களை எழுதியிருக்கின்றார்கள். முதலாவது காரணம், சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு போட்டித்தன்மை காணப்பட்டது. நான் தான் நபியுடைய ஜனாசா தொழுகைக்கு இமாமாக இருக்க வேண்டும், பெரிய ஒரு பாக்கியமாக கருதினார்கள். நான் தான் இதற்கு இமாமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து அதை பாக்கியமாக கருதினார்கள். அந்த போட்டித்தன்மை இல்லாமல் போவதற்காக வேண்டி ஒவ்வொரு சஹாபாக்களும் தனித்தனியாக தொழுதார்கள் என்று உலமாக்கள் எழுதியிருக்கின்றார்கள். இரண்டாவது காரணம், சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு டிரெக்டாக நானாகவே நின்று தொழுது, ஒரு இமாமுக்கு பின்னால் இருந்து இல்லாமல் டிரெக்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலே இருந்து நான் தொழுது நபியுடைய பரக்கத்தை அடைய வேண்டும் என்று சஹாபாக்கள் ஆசைப்பட்டு சஹாபாக்கள் தனித்தனியாக தொழுதார்கள். மூன்றாவது காரணத்தை உலமாக்கள் எழுதி இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மிகப்பெரிய ஜனாதிபதி, இமாம். அவருக்கு முன்னால் இருந்து நான் ஒரு இமாமாக தொழுவிப்பதா? சஹாபாக்களுடைய மனதிலே ஒரு வகையான அச்சம் நிறைந்த கண்ணியம் காணப்பட்டது. இதனால் சஹாபாக்கள் இமாமாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் ஒன்றை நியமித்து ஜனாசா தொழுகை நடத்தாமல் தனித்தனியாக தொழுகை நடத்தினார்கள் என்று உலமாக்கள் காரணங்களை எழுதியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு காரணம், ஒரு தைஃபான ஒரு ஹதீஸை அல்லது சில கருத்தை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியச் செய்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. வசியச் செய்தார்கள் என்றால் நபியுடைய தெளிவான சஹீஹான ஹதீஸ் இருக்க வேண்டும். இமாமாக தொழுகை நடத்தாமல் தனியாக தொழுகை நடத்துங்கள் என்பதற்கு சஹீஹான ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்க வேண்டும். அப்படியான ஒரு ஹதீஸை காணாத காரணத்தினால் இந்த காரணத்தை உலமாக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மூன்று காரணங்களை வைத்து சஹாபாக்கள் தனித்தனியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜமாத் தொழுகை நடத்தினார்கள். தனித்தனியாக தொழுகையை நடத்துவதன் காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஜனாசா அதன் அடக்கம் பிற்படுத்தப்பட்டது என்று உலமாக்கள் இப்படியான நான்கு காரணங்களை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று ஒரு ஜனாசாவை அடக்குவதற்கு, அதை தாம டிலே பண்ணுவதற்கு தகுந்த காரணம் வைத்திய அறிக்கை மூலமாக சொல்லப்படும் என்றால் அல்லது வேறு விடயங்கள் மூலமாக சொல்லப்படும் என்றால் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த ஜனாசாவை அடக்குவதை டிலே பண்ணுவதற்கு மார்க்கம் அனுமதி தந்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை அறிந்து செயற்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.